எனது அன்பான வணக்கம். நம்ம இலக்கணம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நான வேறுபாடு, அதோடு கூட ர ர வேறுபாடு எல்லாமே இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் இலக்கண பகுதியாக இருக்கிறதுனால தொடர்ந்து நீங்கள் படிக்கும்போது அதனுடைய பயன் மிக அதிகமாக இருக்கும். அதனால தான் உங்களை நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன். தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நாம் பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா பாருங்கள், பொறி இடையின ரீ போட்டு எழுதுகிறோம் அப்படின்னா சோளப்பொறி, அரிசி பொறி, அது மாதிரி எல்லாம் எழுதுகிறோம் பாருங்க. அந்த மாதிரி எழுதும்போது இடையின ரீ போட்டு தான் எழுதணும். பொறி அப்படின்னு வல்லின ரீ போட்டு எழுதுகிறோம் அப்படின்னா பொறியியல் படிப்பு அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, பொறி அப்படின்னா இயந்திரம் அப்படிங்கிற ஒரு பொருளை கொடுக்கும். அடுத்தது பொரு, இடையின ரூ போட்டு எழுதும்போது பொருந்து, பொறுத்துக எழுதுறோம் பார்த்தீங்களா? பொறுத்துக அப்படின்னு எழுதுறது, பொருத்தம் அப்படின்னு எழுதுறது, அந்த மாதிரி எல்லாம் எழுதும்போது இடையின ரூ போட்டு எழுதணும். வல்லின ரூ போட்டு எழுதும்போது பொறுமையாக இரு, பொறுத்திரு, பொறுமை அப்படின்னு எல்லாம் நம்ம சொல்லும்போது அடங்கு என்ற பொருளை கொடுக்குது. அடுத்தது பொறுப்பு, இடையின ரூ போட்டு எழுதும்போது மலை என்ற பொருளை கொடுக்கும். பொறுப்பிலே பிறந்து தென்னன் இருப்பிலே வளர்ந்தவள் அப்படின்னு தமிழ் மொழியை பற்றி சொல்லுவாங்க. அப்போ பொறுப்பு அப்படின்னா மலை என்பது பொருள். அடுத்தது பொறுப்பு அப்படின்னு எழுதுறோம், பொறுப்பாளர் அப்படின்னு சொல்றோம். அப்ப பொறுப்பு அப்படின்னு எழுதும்போது கடமை அப்படிங்கிறது தான் பொருள். உங்களுக்கு பொறுப்பு இருக்கிறதா அப்படின்னு நம்ம கேட்குறோம் அப்படின்னா வல்லின ரூ போட்டு எழுதணும். அடுத்தது மரம் அப்படின்னு எழுதும்போது தாவர வகைகளில் ஒன்று தான் மரம். ஏன்னா செடி கொடி அப்படின்னு எல்லாம் நம்ம சொல்றோம்ல தாவர வகைகளை, அந்த மாதிரி வரும்போது மரம் என்று இடையினரா போட்டு எழுதுனா தாவர வகையை குறிக்கும். மரம் என்று வல்லினரா போட்டு எழுதுனா வீரம் அப்படிங்கிற பொருளை குறிக்கும். மறை அப்படின்னு இடையின ரை போட்டு எழுதுனா மான் வகை, மானின் ஒரு வகைக்கு மறை அப்படின்னு பேரு. மறை அப்படின்னு வல்லின ரை போட்டு எழுதுனா வேதம் அப்படிங்கிறது ஒரு பொருள், மறைக்கப்பட்டது அப்படிங்கிறது பொருள். மறைத்திருப்பதை நம்ம மறை அப்படின்னு சொல்றோம். இப்ப வேதங்கள் என்பது கூட கற்றவர்கள், வேதம் படிச்சவங்களுக்கு தான் அதனுடைய பொருள் புரியும், மற்றவங்களுக்கு அது புரியாது. அதனால தான் வேதம் அப்படின்னா மறைபொருள், மறைவாக இருப்பது, எல்லோராலும் அறிய முடியாதது அப்படிங்கிற பொருள் அது கொடுக்கும். அடுத்தது மரி அப்படின்னு இடைநரி போட்டு எழுதுனா குட்டி.
ஏதாவது ஒரு விலங்குகளில் குட்டி விலங்கை மறி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்தது மறி அப்படின்னு சொன்னால் தடுத்திடு அப்படிங்கிற பொருள். மறித்தல் அப்படின்னு சொல்கிறோம். வழி மறித்தார்கள் அப்படின்னா வழியை தடுத்தார்கள் அப்படிங்கிற பொருள் இடையின ரீ போடும்போது. பிறை அப்படின்னா பறக்கூத்துறது அப்படின்னு சொல்லி பாலில் கொஞ்சோண்டு மோரை விட்டு தயிராக்குறது, அதுக்கு வந்து பிறை குற்றுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இடையினரை. பிறை அப்படின்னு வல்லினரை போட்டு எழுதுனா பிறை நிலவு, இளைய நிலா, பிஞ்சு நிலா அப்படிங்கிற பொருளை கொடுக்கும். அடுத்தது பாருங்க, மறு அப்படின்னா மணம், மறுக்கொழுந்து அப்படின்னு சொல்கிறோம். அந்த கொழுந்து மணம் வீசக்கூடிய காரணத்தினால அதுக்கு மறுக்கொழுந்து அப்படின்னு பேரு. மறு அப்படின்னா மணம் அப்படிங்கிறது. மறு அப்படின்னு வல்லின ரூ போட்டு எழுதுனா குற்றம். தோ நம்ம உடம்புல மறு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது மச்சம் என்ற பொருளை தருகிறது. அதுக்கும் வல்லின ரூ போட்டு தான் எழுதணும். அடுத்தது மாரி அப்படின்னு சொன்னா மழை. மாதம் மும்மாரி பொழிகிறதா அப்படின்னு கேட்பாங்க. மும்மாரி அப்படின்னா மழை, மாரிக்காலம் அப்படின்னா மழைக்காலம் அப்படிங்கிற பொருள் உண்டு. அடுத்தது மாறி அப்படின்னா வேறுபட்டு. அவன் மாறி பேசுகிறான், மாற்றி பேசுகிறான், இது வேறு மாதிரி அப்படின்னு சொல்லும்போது இது மாறி போய்விட்டது அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அந்த மாதிரியெல்லாம் சொல்லும்போது வேறுபட்டு அப்படிங்கிற பொருளை கொடுக்கும். அடுத்தது மாறன் அப்படின்னு இடையினரா போட்டு எழுதுனா மன்மதன் அப்படிங்கிறது பொருள். இப்போ நம்ம வந்து பேர் வைக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா சுகுமாரன் அப்படின்னு பேர் வைப்பாங்க. அப்படின்னா என்ன பொருள்? சு அப்படிங்கிற பொருளை முன்னால் சேர்க்கும்போது அதுக்கு வந்து புனிதமான, அழகான அப்படின்னு பேர். சுகுமாரன் அப்படின்னா அழகான குமரன் அப்படிங்கிற பொருள். மன்மதன் போல அழகு பொருந்தியவன் அப்படிங்கிற பொருள். இந்த இடத்துல மாறன் அப்படின்னு வல்லின ரா போட்டு எழுதுனா பாண்டியன் அப்படிங்கிற பொருள். நம்ம எந்த ரா போட்டு எழுதணுங்கிறத பார்த்து கொண்டு அதற்கான பொருளை கண்டறிய வேண்டும். அடுத்தது வரப்பு அப்படின்னு எழுதும்போது வயல்கரை. வரம்பு அப்படிங்கிறது தான் வலித்தல் விகாரத்துல வரப்பு என்று ஆகிறது. அடுத்தது வருத்தல் அப்படின்னா துன்புறுத்துதல். அவர்களை வருத்தினான் அப்படின்னா அவர்களை துன்புறுத்தினான் அப்படிங்கிறது பொருள். வருத்தல் என்று வல்லின ரூ போட்டு எழுதுனா இந்த கடலையை வறுக்கிறது, காய்கறியை இந்த உருளைக்கிழங்கு வறுக்கிறது அப்படின்னு சொல்கிறோம்ல, நல்லா எண்ணெயில் போட்டு வறுக்கிறது, அந்த மாதிரி சொல்லும்போது இட வல்லின ரூ போட்டு எழுதணும்.
விறகு அப்படின்னா சாமர்த்தியம் அப்படிங்கிற பொருள். இடையின ரா போட்டு எழுதணும். விறகு வாங்கினான், விறகால் சமைத்தான், விறகு வைத்து எரித்தான் அப்படிங்கிற பொருளெல்லாம் வரும்போது மரத்துண்டு, அதுக்கு தான் விறகு அப்படின்னு பேர். அடுத்தது விரல் அப்படின்னா கை விரல்கள், கால் விரல்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய உறுப்பு பெயர். விரல் அப்படின்னு வல்லின ரா போட்டு எழுதுனா வெற்றி அப்படிங்கிற பொருளை கொடுக்கும். அடுத்தது விரலி அப்படின்னு நம்ம எழுதும்போது இடையின ரா போட்டு விரலி அப்படின்னு எழுதுனா மஞ்சள் அப்படிங்கிற பொருள். நம்ம வந்து இப்போ இதில் கடைகளுக்கெல்லாம் போனால் கூட விரலி மஞ்சள் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. விரலின்னு சொன்னாலே மஞ்சள் என்பதுதான் பொருள். இப்போ விரலி மஞ்சள் அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆகும்? அது ஒரு பொருள் பன்மொழியாக இலக்கணம் இலக்கணமாக வரும். அடுத்தது விரலி அப்படின்னா நடனம் ஆடக்கூடிய பெண், வல்லின ரா போட்டு எழுதணும். அந்த காலத்தில் பாணர்கள், பாணியர், பாணினி, விரலியர்கள் அப்படிங்கிற இசை வல்லுநர்கள்லாம் இருந்தாங்க. விரலியர்கள்லாம் வந்து மன்னர்களை பார்த்து பரிசு பெற்று சென்றார்கள் அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம படிப்போம். அதில் விரலியர்கள் அப்படின்னா நடனம் ஆடக்கூடியவர்கள், பாணர்கள் அப்படின்னா பாடலை பாடக்கூடியவர்கள் அப்படிங்கிற பொருள். அடுத்தது நான வேறுபாடு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் ர ர பார்த்தாச்சு. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ந ந வேறுபாடு. இதில் பாருங்க, அண்மை அப்படின்னா அருகில் அப்படிங்கிறது பொருள், பக்கத்தில் அப்படிங்கிறத குறிப்பது. அண்மை அப்படின்னு ரன்னகரம், இதை வந்து என்ன சொல்லணும்? டன்னகரம்னு சொல்லணும். ஏன்னா காங்க சாஞ்ச ட ந, இந்த மூணு சுழி நா வருது பார்த்தீங்களா, அது வந்து டன்னகர ந அப்படின்னு பேர். கடைசியாக நம்ம எழுதும்போது ர ந அப்படின்னு போய் முடிக்கிறோம். அதனால இந்த நாவுக்கு என்ன பேர்? ரெண்டு சுழி நாவுக்கு அப்படின்னா ரன்னகர ந அப்படின்னு பேர். இப்போ நான் உங்களுக்கு சொல்லும்போது டன்னகரம் ரன்னகரம் அப்படிதான் நான் சொல்லுவேன். அப்போ நீங்கள் மூன்று சுழி இரண்டு சுழி என்று உங்களோட மனசுக்கு ஒரு பழக்கத்தை உருவாக்கிக்கிட்டீங்க அப்படின்னா எழுதும்போது தானாகவே சரியாக எழுத முடியும். இப்போ பாருங்க, அண்மை அப்படின்னு ரன்னகரம் போட்டு எழுதுனா தீமை அப்படிங்கிற பொருளை தரும். அன்னம் அப்படின்னு ரன்னகரம் போட்டு எழுதுனா சோறு, அன்னம் பரிமாறுதல் அப்படின்னா சோறு போடுதல் அப்படிங்கிற பொருள். பறவை, அன்னப்பறவை அப்படின்னு சொல்லும்போது அன்னம் என்பது ஒரு வகையான பறவை. அடுத்தது இந்த டன்னகர நா போட்டு எழுதும்போது அன்னம் அப்படின்னா மேல்வாய். எழுத்து பிறப்பை பற்றி நம்ம படிக்கும்போது நாக்கு அன்னத்தை போய் ஒற்றவும் வருடவும் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். அதனால அன்னம் அப்படின்னா மேல்வாய் அப்படிங்கிறது பொருள். இப்போ நீங்கள் இந்த சொற்களை நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ரன்னகர இன்னு வரும்போது பக்கத்தில் வரக்கூடிய ந ரன்னகரமாகத்தான் இருக்கும். தன்னகரம் வரும்போது பக்கத்தில் வரக்கூடிய ந தன்னகரமாகத்தான் இருக்கும். இதை நம்ம மாற்றி எழுதக்கூடாது. அதையும் நாம் இலக்கணம் படிக்கும்போதே தெரிந்து வைத்து கொண்டால் இன்னும் பிழை இல்லாமல் எழுத முடியும். அடுத்தது அரண் அப்படின்னு நம்ம எழுதுகிறோம். சிவன் என்பது பொருள். அந்த ந எந்த ந? ரகரம். ரகரத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்களா ரன்னகர ந, அதுக்கு சிவன் அப்படிங்கிறது பொருள். தன்னகர இன் போட்டு எழுதணும் அப்படின்னா மதில், சுற்றுச்சுவர் அப்படிங்கிறது பொருள். அடுத்தது அனல் அப்படின்னு ரன்னகரம் போட்டு எழுதணும்னா நெருப்பு அப்படிங்கிறது பொருள். கனல், அனல் அப்படின்னா நெருப்புங்கிறது தான் பொருள். அதுக்கு ரன்னகர ந போட்டு எழுதணும். அனல் அப்படின்னு தன்னகரம் போட்டு எழுதணும் அப்படின்னா கழுத்து அப்படிங்கிறது பொருள். அடுத்தது அணுக்கம் அப்படின்னு தன்னகரம் போட்டு எழுதணும் அப்படின்னா நெருக்கம். அணுக்கத்தோழன் அப்படின்னா நெருக்கமான நண்பன் அப்படிங்கிறது பொருள். அதே மாதிரி அணுக்கம் அப்படின்னு ரன்னகரம் போட்டு எழுதுனா அச்சம் என்பது பொருள். ஆண் என்று தன்னகரம் போட்டு எழுதுனா ஆண் மகன் என்பது பொருள். ஆண் என்று ரன்னகரம் போட்டு எழுதுனா பசு என்பது பொருள். ஆணி அப்படின்னு தன்னகரம் போட்டு எழுதுனா ஆதார சிறு இரும்பு அப்படிங்கிறது பொருள். அதாவது எல்லாவற்றையும் தாங்கி நிற்கக்கூடியது. ஆணி அடித்தா அதில் எதையாவது நம்ம மாட்டி தொங்க விடுவோம். அப்போ அந்த மாட்டுவதற்கு பயன்படுவது ஆதாரமாக இருப்பது. அப்படி ஆதாரமாக இருக்கக்கூடிய சிறு இரும்பு, அதுக்கு பேர் ஆணி அப்படின்னு பேர். அதே மாதிரி ரன்னகரம் போட்டு ஆணி அப்படின்னா தமிழ் மாதங்கள் சித்திரை, வைகாசி, ஆணி அப்படிங்கிற தமிழ் மாதங்களிலே ஒன்றை குறிக்கும். புரியும்னு நினைக்கிறேன். இதை நம்ம தொடர்ந்து பார்க்க வேண்டியது இருக்குது. நிறைய சொற்கள் இருக்குது. இதை நாம் அடுத்த அடுத்த பகுதிகளில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.